Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்னைக்கு நம்ம திருமுறையில தேவாரம் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரத்துல முதலாம் திருமுறையில பொருள் பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். திரு எருக்கத்தம் புலியூர், திரு எருக்கத்தம் புலியூர் ராஜேந்திரப்பட்டினம். இன்றைய வழக்கப்படி ராஜேந்திரப்பட்டினம். படையார் தருபூத பகடார் உரி போர்வை உடையான் உமையோடும் உடனாய் இடுகங்கை சடையான் எருக்கத்தம் புலியூர் தகு கோயில் விடையான் அடியேத்த மேவா வினை தானே. பூதப்படைகளையும் யானை தோலையும் ஆடையாக கொண்டவர் இறைவன். உமையொரு பாகனாகவும் தலையில் கங்கையை சூடிக்கொண்டு எருக்கத்தம் புலியூரில் உறைபவர். அவர் திருவடியை வணங்குவோம். சூலப்படையை கொண்ட பெருமான் முப்புறத்தை சாம்பலாக்கியவன். எருக்கத்தம் புலியூரில் உள்ள எம்பிரானை மரயோகிகள் தொழுது வினைகளை போக்கிக் கொள்வார்கள். விண்ணோர் பெருமானே விகர்த்த விடையூர் தீ பெண் ஆண் அலியாகும் பித்தா பிறைசூடி என்னார் எருக்கத்தம் புலியூர் உரைகின்ற அண்ணா என வல்லார்க்கு அடையா வினைதானே. தேவதேவா விகிர்தா காளை வாகனா ஆணும் பெண்ணும் அலியுமான பித்தா பிறைசூடியே எருக்கத்தம் புலியூரில் உறையும் அண்ணா என போற்றுபவர்களின் வினைகள் நீங்கும். அரையார் தருநாகம் அணிவான் அலர்மாலை வரை ஆர் தருக்கொன்றை உடையான் விடையேறி வரையான் எருக்கத்தம் புலியூர் மகிழ்கின்ற திரையார் சடையானை சேரா திருவாமே. அரவம் அணிந்த கொன்ற மாலை சூடி காலையில் அமர்ந்துள்ள கைலை மலை ஈசனை எருக்கத்தம் புலியூரில் வாழும் கங்கை கொண்ட சடையானை வணங்கிட செல்வம் அனைத்தும் சேரும். வீரார் முலையானை பாகமிக வைத்து சீரா வருங்காலன் சினத்தை அழிவித்தான். ஏரான் எருக்கத்தம் புலியூர் இறையானை வேறா நினைவாரை விரும்பா வினைதானே. உமையொரு பாகம் வைத்து யமனின் சீற்றத்தை அழித்து எருக்கத்தம் புலியூரில் உறையும் இறைவனை தவம் செய்ய வினைகள் இல்லை.
நகுவெண் தலையேந்தி நானாவிதம் பாடி புகுவான் அயம்பெய்ய புலித்தோல் பியர்க்கிட்டு தகுவான் erukkatham புலியூர் தகைந்து அங்கே தொகுவான் கழலேத்த தொடரா வினைதானே. கபாலம் ஏந்தி பண்களை பாடி புலித்தோலை போர்த்தி பிச்சை எடுத்து erukkatham புலியூரை தன் இடமாக கொண்ட இறைவன் திருவடியை வணங்க துன்பம் வராது. ஆவா என அரக்கன் அலற அடர்ந்திட்டு தேவா என அருளார் செல்வம் கொடுத்திட்ட கோவே erukkatham புலியூர் மிகு கோயில் தேவே என அல்லல் தீர்த்தல் திடமாமே. இராவணனை அலற வைத்து பின் அவன் இறைவா என வேண்டி சங்கீதம் பாட அவனை முன்பு போல இருந்திட செய்தவர் erukkatham புலியூர் இறைவன். இவரை வணங்க துன்பம் இல்லை. மறையான் நெடுமால் காண் அரியான மழுவேந்தி நிறையா மதிசூடி நிகழ்முத்தின் தொத்தே இறையான் erukkatham புலியூர் இடம் கொண்ட கறையார் மிடற்றானை கருதா கெடுவினையே. பிரம்மனும் திருமாலும் காண முடியாதவர், மழுப்படை கொண்டவர், பிறைமதியை சூடியவர், erukkatham புலியூரில் கரை கண்டனாக விளங்குபவர். இந்த பெருமானை வணங்க துன்பம் யாவும் நீங்கும். புத்தர் அரகர் தம் பொய்கள் புறம் போக்கி சுத்தித் தரித்துறையும் சோதி உமையோடும் நித்தன் erukkatham புலியூர் நிகழ்வாய் அத்தன் அறவென்றன் அடியே அடைவோமே. புத்தரும் சமணரும் சொல்லும் உரைகளை தள்ளி உமையம்மை பாகனாக கொண்டு உண்மை பொருளாய் அர்த்தனாய் அறநெறியாளனாய் erukkatham புலியூரில் வீற்றிருக்கும் பெருமான் திருவடியை சேருவோம். ஏறார் erukkatham புலியூர் உறைவானை சீரார் திகழ்காழி திருவார் சம்பந்தன் ஆரா அருந்தமிழ் மாலை இவை வல்லார் பாரார் அவரேத்த பதிவான் உறைவாரே. erukkatham புலியூரில் உள்ள இறைவனை சீர்காழியில் உள்ள ஞான சம்பந்தன் போற்றி பாடிய அருந்தமிழ் மாலையை போற்றி படிப்போர் வானுலகில் இனிதாக வாழ்வார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.